பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான திருவிழா தான். இது ஃபஸ்ட் நாள் வந்து செலிப்ரேஷன். இது வந்து எப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து லோக்கலில் இருக்கிறவங்கள மட்டும் வர சொல்லி செலிப்ரேட் பண்ணோம். இது ஷார்ட் டைமில் வந்து எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணி அவங்கள மட்டும், லோக் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் இருக்கிறவங்க மட்டும். இவங்க எல்லாருமே வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்க அவங்கள மட்டும் வர சொல்லி ஒரு சின்ன செலிப்ரேஷன் பண்ணது. நம்ம அட்வான்டேஜாக ஒரு நாள் முன்னாடி சொல்லியிருந்தோம் அப்படின்னா இன்னுமே நிறைய பேர்த்த வர வச்சிருக்க முடியும். அப்புறம் அது வர வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. இப்போ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து மறுபடியும் எல்லாமே டோர் டெலிவரி தான். அதனால் வந்தவங்க வரைக்கும் செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். பாருங்கள், இவங்க எல்லோரும் அம்மா, இவங்க மற்றவங்க எல்லோரும் மாற்றுத்திறனாளிங்க தான். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க அவங்க விருப்பத்துக்கேற்ப ட்ரெஸ்ஸை வந்து ப்ரெசென்ட் பண்ணோம். இதை நம்ம யூடியூப்பில் ஏன் போடுறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஏரியாவில் நம்ம செய்கிற மாதிரி அவங்க அவங்க ஏரியாவில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களால முடிஞ்சதை கண்டிப்பாக செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணுறோம். இது வந்து வெறுமனே ஒரு பெருமைக்காகவோ அல்லது இதை வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவோ நிச்சயமாக கிடையாது. இது வந்து நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுனால மறுபடியும் நீங்கள் அவங்கவுங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரே ஒரு மோட்டிவேஷனுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. இதே மாதிரி நாங்கள் கண்டினியூஸாக வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் ப்ரெசன்ட் பண்ணுறதான் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத விட முக்கியம் என்னென்னா, நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை மற்றவங்களுக்கு நிச்சயமாக பண்ணுங்கள். அவங்க மாற்றுத்திறனாளியாக மட்டும் இருக்கணுங்கிறது இல்லை, புவர் பீப்புளாக இருந்தாலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த ஒரே ஒரு பெனிஃபிட்காக தான் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறது. நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இது எங்களுது வந்து இது ஐந்தாவது வருடம். ஃபைவ் இயர்ஸ் வந்து கிராஸ் ஆகிருக்குதுங்கிறதே நம்ம சொல்லித்தான் தெரிகிறது. அந்தளவுக்கு இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு நாலு அஞ்சு பேர் மட்டும்தான் ஸ்பான்சரு. நாங்களே வந்து ஸ்பான்சர் பண்ணி நாங்களே வந்து பண்ணுறதுனால இது வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இது வந்து ஒரு வீடியோ மூலமாக நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். பாருங்கள், எல்லாத்து முகத்துலேயும் எவ்வளோ ஒரு ஹாப்பின்ட்டு. இந்த ஹாப்பி வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். பாருங்கள், எல்லாருமே வந்து ரொம்ப பரவசமாக இருக்காங்க. இது மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்கும்போது இவங்க லீடரு பாருங்கள், இவங்க வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்காக நம்ம வந்து ஒரு சால் பெரிய லெவலில் இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து துண்டு வந்து போத்தி அவங்கள கௌரவப்படுத்துகிறோம். இவங்க செகண்ட் லீட்ரு பாருங்கள். இன்னுமே வந்து இவங்களும் ஸ்பான்சரு, இவங்க ரெண்டு பேருமே. இவங்க மூணாவது, இவங்களும் ஸ்பான்சரு. எல்லாத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பலம். இது வந்து இவங்களை ஃபஸ்ட்டு ஸ்பான்சரை வந்து ஃபஸ்ட்டு கௌரவ பண்ணிட்டு அந்த கௌரவத்தில் தான் வந்து மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து இன்வால்வ் ஆகி நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுவே ரொம்ப பெரிய ஹாப்பி. பாருங்கள், எல்லாத்துக்குமே திருப்தியாக இருக்குது. அவர் ஃப்ரெண்டு தான், அவங்களும் வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து இவங்களும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட இவங்க வந்ததே வந்து நமக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு.
பாருங்கள், எல்லாத்துக்கும் துண்டு போத்தியாச்சு. அவங்க எவ்வளோ ஒரு ஹாப்பியாக அந்த துண்டை வந்து அணைச்சி அண்ணன் தோளில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம். இப்போ நம்ம வந்து இனி அடுத்தவங்களது அடுத்தடுத்து எல்லாத்துக்குமே வந்து அவங்க அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் வேணும்னு கேட்டு கேட்டு நம்ம ப்ரெசன்ட் பண்ணிக்கலாம். அதுதான் இதனோட இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு நோக்கமே. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி என்னென்ன வேணும்னு எல்லாமே எடுத்து கொடுத்துட்ருக்குறோம் பாருங்கள். அப்புறம் கொடுத்ததுக்கப்புறமா வந்து பிடிக்கல அப்படின்னா நிச்சயமாக நம்ம மாற்றி கொடுக்குறோம். கலர் பிடிக்கலைனாலோ டிசைன் பிடிக்கலைனாலோ அவங்க அவங்களுக்கு எது பிடிச்சதோ அதை வந்து நம்ம கொடுக்குறோம். அதில் ஒரு சின்ன ஹாப்பி. அவங்களுக்கு என்ன தான் மாற்றி கொடுத்தாலும் அதை மாற்றி திருப்பி செகண்டாக வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பி. அதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்கள், ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக கொடுத்துட்டு இருக்கோம். ம் இது பாருங்கள், அடுத்தவங்களுக்கு. இதை வீடியோ ஷூட் பண்ணுற கூட யாருமே கிடையாது. நம்ம வந்து அவ்வளோ தூரம் வந்து யாருக்கும் கரெக்டாக கேட்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோ எடுக்கக்கூட முடியல. அந்த மாதிரி நம்ம ஒரு சூழ்நிலையில் தான் இந்த ஃபங்க்ஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். பாருங்கள், எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குன்ட்டு. இந்த ஹாப்பிக்குள்ளே நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தங்களும் இருந்து பாருங்கள், அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஷேக் ஆகி ஆகி தான் வீடியோவே கேட்ச் பண்ண முடிஞ்சுது. அப்புறம் அவங்க எல்லாருமே வந்து கரெக்டாக ஷூட் பண்ணுறவங்க கிடைக்கல. அதனால தான் இது வந்து ஒரிஜினலாகவே இப்படி தான் எடுத்தோம். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு குறைகளோடு இருக்கிறவங்க. Thank you for வாட்சிங்.